ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில் தெருநாய்கள் அகற்றப்படணுமா தெருநாய்கள் இருக்கணுமா அப்படின்னு நடந்த விவாதத்தில் Facts, சயின்ஸ், Solution இது மூணுமே ரொம்ப குறைவாகவும் ஒரு தீர்வே இல்லாத ஒரு பயணத்தை நோக்கி போன மாதிரி இருந்ததாகவும் நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. இதில் இருக்க ரியல் ஃபேக்ட்ஸ் என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். கடந்த வாரம் ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில் கேட்கப்பட்ட சில கேள்விகள், கேள்விகளும் தவறாக இருந்ததுனால பதிலும் தவறாக வந்துச்சுன்னு சொல்லலாம். அதில் ஒரு சில கேள்விகள் என்ன, அதுக்கு அது சம்மந்தப்பட்ட ரியல் ஃபேக்ட்ஸ் என்ன. ஒருத்தர் கேட்குறாரு, கொசு கடிக்குதுல்ல உங்களை, கொசு அடிச்சு கொள்றீங்கல்ல. ஹோஸ்ட் இன்னொரு புத்திசாலித்தனமான ஒரு கேள்வி கேட்குறாரு, கொசுக்களை வந்து நீங்கள் விரட்டி விரட்டி போய் எல்லாத்துலேயும் மருந்து அடிச்சு கொள்றீங்கல்ல, கொசுக்கள் நாய் பெருகிற அளவுக்கு கொசு பெருகுதா? கொசுக்கள் மில்லியன் கணக்கில் எந்த கேப் கிடந்தாலும் பூந்து வந்து அட்டாக் பண்ணும். அது மாதிரி நாய் வந்து உங்களை அட்டாக் பண்ணுதா? வீட்டுக்குள்ளே அப்படியே ஒரு ஐம்பது அறுபது நாய் வந்து உள்ளே வந்து அட்டாக் பண்ணுதா உங்களை? என்னங்க லாஜிக் இது? நாய்கள் வந்து சும்மா இருக்கவங்க எல்லாத்தையும் கடிக்குது. அப்படி இருந்தால் எல்லா மனுஷங்களுமே நாய் ஒரு பத்து பேர் நூறு பேர், இப்போ நீங்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு தெருவில் நீங்கள் இருக்கீங்க, அங்கே டெய்லி வந்து யாராவது ஒருத்தர் வந்து திருடிட்டு போகிறாங்க, இல்லை ரோட்டில் போகிறவங்க கிட்ட நகையை பறிச்சுட்டு போகிறாங்க, இல்லைன்னா யாராவது கத்தியால் குத்தி கொண்டுட்டு போகிறாங்க. அப்படி நடந்துகிட்டே இருக்குன்னு வச்சுட்டே இருப்போம். கொஞ்ச நாளைக்கு போலீஸோட ஆதரவை எதிர்பார்த்து மக்கள் இருப்பாங்க. அது சரியாக வரலன்னு என்ன பண்ணுவாங்க, பீப்புள் டீம் அப் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் முன்னாடி நடந்திருக்கு. நைன்டீன் நைன்டிஸ்லையும் டூ தௌசண்டோடைய பிகினிங்லேயும் நிறைய கிராமங்களில், ஏன் சில டவுன்ஸில் கூட நடந்திருக்கு. இந்த இடங்களில் திருட்டு பயம் இருக்குது. நம்ம வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நம்ம வந்து ஒரு கண்காணிச்சுட்டே இருப்போம். இப்போ கேமராஸ் வந்துருச்சு, அப்போ கண்காணிச்சுட்டே இருப்போம். யார் வந்தாலும் தர்மடிப்புக்கு அடித்து எத்தனை பேரை கொண்டு இருக்காங்க. ஒரு வீட்டுக்குள்ளே திருட வந்து திருடனை கட்டி வைத்து வைத்த மக்கள் படிச்சிருக்கீங்களா இல்லையா பேப்பரில்? இப்போ அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற ஃபேக்ட்ஸ் வந்து நாய்கள் அவ்வளோ ஆபத்தாக இருந்துச்சுன்னா, இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு நாலு பேர் சேர்ந்து நாலு பேர் சேர்ந்து அவங்க தெருவில் இருக்க ரெண்டு நாயை கொண்டு இருந்தாங்க, எல்லாருமே இப்போ டாக் லவ்வர் டாக் ஹேட்டர்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. கொசுவுக்கும் நாய்க்கும் கம்பேர் பண்ணுறீங்களே, நாய்க்கும் மனுஷனுக்கும் கம்பேர் பண்ண முடியாதுன்னு அடுத்த ஆர்குமெண்ட்டுக்கு வருவீங்க. நாய்க்கு மனுஷனையும் யாரையும் கம்பேர் பண்ண சொல்லலை. உங்கள் சுயநலத்துக்கு தானே நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஹியூமன் அனிமல் டாக் ரிலேஷன்ஷிப்பே ஸ்டார்ட் ஆனது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி தௌசண்ட் இயர்ஸ்க்கு மேலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க. டாக்ஸ் வந்து முதல்ல அது டொமஸ்டிகேட் ஆகப்பட்டது எப்படி? அது ஒரு ஆக்சிடென்ட் தான். ஏதோ ஒரு ஃபுடே எதையோ ஒரு அந்த டாக் சாப்பிடும்போது அது அவனை பின்தொடர்ந்து வந்துச்சு, அந்த மனுஷனை மனுஷனையோ மனுஷியையோ. இதுக்கு லேர்னிங் தான் ரெண்டுமே. சாப்பாடு போட்டோன்னே சாப்பிடுது, நம்ம கூடவே வருது, ஓ கூடவே வருது. அங்கே போகிற வயல்வெளியில் இருக்க ஒரு எலியை பிடிக்குது, இல்லை ஒரு பூனையை துரத்தி விடுது. வீட்டுக்குள்ளே வந்து பூனை வந்து பால் குடிக்க வருது, அந்த பூனையை துரத்தி விடுது. வீட்டுக்கு வாசப்படியில் படுத்திருக்கு, வெளியிலேருந்து வேற யாரோ அறிமுகம் இல்லாதவங்க வந்தால் குலைக்குது.
இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு அலர்ட் அலார்ம் சிஸ்டம் மாதிரி இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி சாப்பாடு போட்டு நமக்கு பாதுகாப்பு வச்சுக்கோன்னு வைக்கிறான் ஒரு தனி மனுஷன். அதுக்கப்புறம் பல்கி பெருகுச்சு, அது அதிகமாக ஆக ஆக தெருக்குள்ளே போக ஆரம்பிச்சது. அந்த பெருக்கத்தை தடுக்காமல் தவறிட்டோம். தடுக்க வேண்டியது யார்? தடுக்கிறது நம்ம தானே தடுக்கணும். அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டே ஆர்டரை மாற்றி இப்போ வந்து நீங்கள் இந்த ஏபிசி ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. கூட சேர்ந்து ரேபிஸ் இருக்கிற டாக்ஸை வந்து கொண்டு போய் ஷெல்டரில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொசுக்களையும் நாய்களையும் கம்பேர் பண்ணாதீங்க, நாய்களையும் மனுஷனையும் கம்பேர் பண்ணாதீங்க. நானும் நாய்க்கும் மனுஷனுக்கும் பாண்ட் இருக்குது, நாய்க்கும் கொசுவுக்கும் பாண்டெல்லாம் கிடையாது. சரியா? நாய்கள் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நம்ம தான் காரணம், கொசுக்கள் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நம்மளும் இன்டெரக்டாக ஒரு காரணம். ஆனால் அதனால தான் நம்ம வந்து நாய்களை வந்து நம்ம கூடவே ஒன்றி நமக்கு ஒரு பர்பஸை சால்வ் பண்ணுறதுக்கு இருந்ததுனால தான் அது இத்தனை நாளாக வந்து தெருக்களில் சர்வைவ் ஆகிட்டு இருக்கு. பீப்புள் வீட்டில் வளர்க்குறாங்க. இது ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். ஒருத்தர் சொன்னார், அவருடைய குழந்தை வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு நாய் குறுக்க வந்து அவர் மோட்டார் சைக்கிள்லையோ ஆட்டோலையோ அதிலே போகும்போது அது கீழே விழுந்து அந்த குழந்தை வந்து இறந்துட்டு தான் சொன்னார். இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இதை வந்து புறந்தள்ளவே முடியாது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆழமான விஷயம். ஒரு குழந்தையை இழக்கிறதுன்றது வந்து பெரிய வலி. அந்த வலியிலேருந்து அந்த குடும்பமே வெளியே வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பெரிய இது ஒரு ஆக்சிடென்ட், ஆனால் தவிர்க்கப்பட வேண்டிய ஆக்சிடென்ட், தவிர்க்க முடிகிற ஆக்சிடென்ட். இது ஏன் தவிர்க்க முடிகிற ஆக்சிடென்ட்னு சொல்கிறேன்னா, அகெயின் மறுபடியும் நம்மளுடைய ஹியூமன் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கவர்மெண்ட்டோட இதுவும் வந்து தான் நிற்கிது. Stray டாக் கண்ட்ரோல் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷமாக என்ன நடந்துச்சு? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம டாக் பாப்புலேஷன் என்ன? அப்போ எல்லாருமே கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு இருந்தோமா? அதிகமாக இருக்கிறதுனால தானே தெருவில் நிறையா பார்க்குறோம். பாதிக்கப்படுற மக்கள் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த குழந்தை இறந்த மாதிரி நடக்கிற இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இப்போ யார் வீட்டில் அது நடந்தாலும் அவங்களுக்கு அதுக்கு எது காரணமோ, டைரக்ட் காரணமோ இன்டைரக்ட் காரணமோ, என்னுடைய குழந்தையை நான் இழந்துட்டேன் அப்படிங்கும்போது அவங்களுடைய எமோஷனல் ஸ்டேட், அந்த வலி அதுக்கு மேலே ஒரு பெரிய வெறுப்பை ஏற்படுத்துன்றது மறுக்கவே முடியாத உண்மை. அதுக்காக எல்லா நாயும் நம்ம தூக்கி கொண்டு போய் கொண்டுட்டோம்னாலோ தூக்கி கொண்டு போய் ஷெல்டரில் போட்டுட்டோம்னாலோ அதுக்கு தீர்வு வந்துடாது. அதை தான் சுப்ரீம் கோர்ட்டும் யோசிச்சு மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஏபிசி ரூல்ஸை பண்ண சொல்லியிருக்காங்க. இது போக அந்த லேடி, அந்த டாக் லவர்ஸ் சைடில் டாக்ஸை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கவங்க வந்து அந்த டைமில் அந்த பதிலை சொல்லியிருக்க தவிர்த்துருக்கலாம். ஆனால் அவங்க இது வருந்தத்தக்க விஷயம். ஆனால் அதுக்கு கோட் பண்ண அவங்க கோட் பண்ண எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை குறுக்க வந்து விழுந்தா என்ன ஆகுறது, இல்லை ஒரு ஆடு குறுக்க வந்து குழந்தை குறுக்க வந்து விழுந்து வந்தால் என்ன ஆகுறதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அது வந்து அந்த நேரத்தில் அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு அந்த அவங்கள யோசிக்க வைக்கிற மாதிரி சொன்னது தப்பு. அது ஒரு இடம் பொருள் ஏவல் தெரியாத ஒரு பதில்னு வச்சுக்கலாம். ஹோஸ்ட் உடனே என்ன சொல்ல, நீங்கள் அப்படி கம்பேர் பண்ணக்கூடாது, ஒரு குழந்தை உள்ளே வந்து கோட் பண்ணக்கூடாது, அவங்க எமோஷனல் ஸ்டேட்டில் இருக்கும்போது அந்த நாயை தான் அவங்க பார்ப்பாங்க, இந்த மாதிரி கம்பேரிட்டிவ் ஸ்டடியெல்லாம் அவங்களால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது வேறு. I strongly condemn this. This is totally insensitive. இது முதல்ல தமிழ் சோதனை சார், எனக்கு புரியல. தமிழ் சோதனை சோதனை இது ஏன் வர்றவங்களாம் இங்கிலீஷில் பேசுகிறீங்க? இங்கிலீஷ் வார்த்தைகளை நம்ம தவிர்க்க முடியாதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். எதுக்கு சார் தேவையில்லாமல் இங்கிலீஷ் பேசுகிறீங்க? முதல்ல நானும் நிறையா ஷோவில் பார்த்துட்டேன், நிறையா தமிழ் ஷோவில் பார்த்துட்டேன். சோ கால்டு தமிழை காப்பாற்றணும், தமிழை இது பண்ணணும்னு சொல்கிறவங்க பாதிக்கு மேலே வந்து சுத்த தமிழில் நீங்கள் பேச வேணாம். அந்த காலத்தில் இருக்கிற பண்டைய காலத்தில் இருக்கிற தமிழில் பேச வேணாம். சாதாரணமாக தமிழில் இயல்பான தமிழில் பேச முடியாது.
I strongly condemn this. நீங்கள் இப்போ தப்பு பண்ணுறீங்கன்னு சொல்கிறத நீங்கள் அது நீங்கள் ஒரு ஹோஸ்ட் தானே சார். ஹோஸ்ட் வந்து ஹோஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்ணுங்கள். நீங்கள் ஜட்ஜ் மாதிரி பிஹேவ் பண்ணீங்கன்னா அப்போ என்ன ஆகும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அந்த கொஞ்ச நேரத்தில் போகும்போது அந்த மாதிரி ஆகும்போது ஒரு சைட்லேருந்து வேறு ஏதாவது கருத்து சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக நீங்கள் மாறுறது அடுத்த நாளில் மாற போகிறீங்க. அப்போ யார் வந்து அவங்களோட ஒப்பீனியன் சொல்லுவாங்க? இவங்க சொன்னதை நான் சப்போர்ட் பண்ணல, அதே மாதிரி விக்டிமையும் நான் ப்ளேம் பண்ணல. இது இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு அக்செப்டே பண்ண முடியாத, ஒத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். ஆனால் இப்படி நீங்கள் சடனாக நீங்கள் வந்து ஒரு ஹோஸ்ட்டாக இருக்கவங்க உங்கள் கம்போசரை இழந்து நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா இன்னொரு சைடில் இருந்து வேறு அடுத்தது பேச வர்றவங்க ஏதாவது பேச வர்றவங்க மிஸ்டேக் தான் பண்ணட்டுமே சார், மனுஷன் மிஸ்டேக்கே பண்ணுறது இல்லையா? தப்பாக சொன்னாங்கன்னா தப்பாக சொன்னாங்கன்னு சொல்லுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா அது ஒன் சைடு ஷோவாக தானே போகும், ஆட்டோமேட்டிக்காக அப்படி தானே போகும். நமக்கு கூட வம்புன்னு வாய மூடிட்டு தானே உட்காந்துருப்பாங்க. அதில் எத்தனை பேர் முதல்ல பேசினாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சென்சிட்டிவான டாப்பிக்கை பேசும்போது கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஹைலி ரெஸ்பெக்டபிள் ஹோஸ்ட், பயங்கர திறமையானவர் த திறமையானவர், நல்ல சிந்தனையாளர் அப்படின்னு பேர் வாங்கினவர், எனக்கு அவர் மேலே தனி மரியாதை உண்டு. இப்போ நீங்கள் அவுட் பெஸ்ட் ஆக வேண்டியது இல்லையா? எஸ், சென்சிட்டிவ் விஷயம், இன்னும் கொஞ்சம் அதை தெளிவாக ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். இது என்னத்துக்கு வெளியே வந்துச்சுன்னா அடுத்து வர்றவங்களாம் வாயத்திலிருந்து நம்ம இதுக்கு இருக்கிற வம்புன்னு உட்காந்துருக்கிறதுக்கான இதுதான் நிறைய பேர் மென்டாலிட்டி மைண்டில் ஓடி இருக்கும். அதனால தான் அந்த இவர் இந்த ஆக்டராக இருந்தவர் படவா கோபின்றவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஆஹா நம்ம இதில் போய் நம்ம நம்ம சொன்னதெல்லாம் வரலையே அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. அவர் எதுக்கு அப்படி போடணும்? அவர் போட்டிருக்காருல்ல, இதில் ஏதோ சம் பயாஸாக நடந்த மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. அது ஒரு குவாலிட்டியான ஒரு ரிலையபிள் ஷோவாக அப்புறம் எப்படி அதை ஃபாலோ பண்ண முடியும், பார்ப்பாங்க. இன்னொரு கேள்வி கேட்டாங்க. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு கேள்வியாக நான் நினைக்கிறேன். பணக்காரவங்க இருக்கிற ஏரியாவில் ஏன் தெருநாய்கள் இல்லை, பணக்கார குழந்தைகளை ஏன் தெருநாய்கள் கடிப்பதில்லை அப்படின்னு கேட்டார். பணக்காரவங்க ஏரியாவில் தெருநாய்கள் இல்லை அப்படிங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்கள் எங்கே இது எங்கேருந்து எடுத்தீங்க? இந்த இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து எடுத்தீங்க? ஃபஸ்ட்டு அவரே முடிவு பண்ணிட்டார், பணக்கார குழந்தைகளே வந்து நாய்கள் கடிப்பதில்லை ஏன்? பணக்கார குழந்தைகளை நாய் கடிக்குதான்னு கேட்கல, பணக்கார குழந்தைகளை நாய் கடிப்பதில்லை ஏன்? அந்த கேள்வியை யார்கிட்ட கேட்கணும்? அந்த கேள்வியை ஒரு முனிசிபாலிட்டியில் ஒரு போஸ்ட்டில் இருக்கவங்க கிட்ட அந்த ஏரியாவில் இந்த அந்த ஏரியாவில் நாய்கள் இல்லையே ஏன்னு கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க இதான் காரணம் அதான் காரணம். அவங்களுக்கே சரியாக தெரியுமான்னு தெரியாது. இவர் ஆக்டர் டாக் லவர்னு சொல்லி போய் நாங்கள் உட்காந்தேன்னு சொல்கிறாரு. அவரை உட்கார வச்சு பணக்காரர்கள் வீட்டில் நாய் இல்லை இல்லையே ஏன், அதை எப்படி அவருக்கு தெரியும்? தப்பான ஆள்கிட்ட தப்பான கேள்வியை கேட்டால் தப்பான பதில் தானே வரும். தப்பான ஆள்னா அவரை தப்பான ஆள்னு சொல்லல, அவருக்கு தெரியாத ஒரு ஆள்கிட்ட அந்த கேள்வியை கேட்டால் அவர் எப்படி பதில் சொல்லுவார்? அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, எனக்கு இப்படி தெரியும், எனக்கு அது தெரியாதுங்க, பணக்காரவங்க இருக்கிற ஏரியாவில் நாய்களே தெருநாய்களே இல்லையான்றது எனக்கு தெரியாது, அப்படி தானே அவர் சொல்லியிருக்கணும். அவர் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணார். இது ஒரு ப்ராப்ளம் நம்ம ஊரில். யாருமே தெரியாதுன்னே சொல்கிறது இல்லை. தெரியலன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கணும். அவர் அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணுறாரு, அதுவும் நிறைய தப்பான ஆன்சர் கொடுத்து அவர் மாட்டிக்கிட்டார். அவரையும் ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி வழக்கம் போல் சோஷியல் மீடியாவில் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்க.
பணக்காரவங்க ஏரியாவில் தெருநாய்கள் ஏன் இல்லை? ஒரே வார்த்தை, அங்கே வந்து குப்பை கூளங்கள் அதிகமாக இருக்கா? ஃபுட் வேஸ்ட், சாப்பாடு வீணாக்கப்பட்ட உணவுப் பொருள் இங்கே ரோடு ஓரத்தில் எங்கேயாவது கிடக்கா? நம்ம கழிவுன்னு நினைக்கிறது, ஆனால் நாய்க்கு உணவாக இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே கிடக்கா? ஒன்று முனிசிபாலிட்டியில் அந்த க அவங்க வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து அதை ஃபுல்லாக எடுக்கிறாங்க. அது போக இவங்க ப்ரைவேட்டாக சோர்சஸ் வச்சுருக்காங்க. அவங்க ஏரியாவை க்ளீனாக வைக்கன்றக்க அவங்க காசு கூட கூட கொடுத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ரிசோர்ஸஸ் இல்லை, அதனால நாய் அங்கே இருக்கிறது இல்லை. இது ஒரு சிம்பிளான ஒரு காமன் சென்ஸ் ஆன்சர் கொஸ்டின். இதில் நம்மளே சொல்லலாம். நாய்கள் வந்து பணக்காரன் ஏழைன்னு பார்த்து போகுமா என்ன? நீங்கள் நானும் வேணா போகலாம். இவன்ட்ட நிறைய பணம் என்னங்க வந்துச்சு. ரிசோர்ஸஸ் எங்கே இருக்கோ அங்கே தான் டாக்ஸ் போகும். நீர்நிலையை தேடி தான் யானை போகும், முட்டை இருக்கிற இடத்த தேடி தான் பாம்பு போகும், அதே மாதிரி சாப்பாடு இருக்கிற இடத்த தேடி தான் நாய் போகும். இது ஒரு காமனான இது. ரெண்டாவது விஷயம், இன்னொருத்தர் இதில் மட்டும் இல்லை, நிறையா பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க, பணக்காரங்க நீங்கள் காரில் போகிற ஏசி இதில் இருக்க, அதனால் வந்து உனக்கு என்ன தெரியும், நீ ரோட்டில் இறங்கி நடந்து போகிற. பணக்காரங்க கார்லேயே வாழ்கிறாங்களா? எத்தனை பணக்காரங்க கார்லேயே வாழ்கிறாங்க? நீங்கள் பணக்காரங்கன்னு சொல்கிறதுக்கான வரமுறை முதல்ல என்ன? ஈலான் மஸ்க்கு பணக்காரர் தான், அம்பானி பணக்காரர் தான், அதே மாதிரி நம்ம ஊரில் ஜ சாதாரணமாக ஜவுளி கடை வச்சுருக்கவங்க கூட பணக்காரங்களா இருக்கலாம். சரியா? எல்லாருமே தரையில் நடந்தே போகிறது இல்லையா என்ன? சரி, ஒரு சாதாரணமாக நீங்கள் ஒரு லாஜிக் யோசிங்க. காரில் போகிறீங்க, ரோடு ஓரத்தில் ஒரு இந்த ஒரு தர்பூசணியை விற்கிறதோ இல்லை ஒரு நொங்கு விற்கிறதோ இருக்குது. காரை நிப்பாட்டு அவங்க ஒருத்தவங்க இறங்கி அங்கே இறங்கி சாப்பிட்றது இல்லையா? அங்கே நாய்கள் அதிகமாக இருக்கும். எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. பணக்காரவங்க வீட்டில் யாருமே போய் காரில் போயோ இல்லை பைக்கில் போயோ நின்று கறிக்கடையில் போய் சிக்கனோ இல்லை இதுவோ ஆட்டுக்கறியோ வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது இல்லையா? அதை சுற்றி நாய்கள் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து வேஸ்ட்டான இதை தூக்கி போடும்போது அங்கே தெருநாய்கள் சாப்பிடும். அவங்க எல்லாம் கடி வாங்கிட்டு வராங்க. தெரியாமல் கேட்குறேன் நான். என்ன இது ஒரு அபத்தமான ஒரு கேள்வி? இதெல்லாம் பணக்காரவங்க இருக்கிற ஏரியா, பணக்காரவங்க இல்லாத ஏரியா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்ககிட்ட இருக்கா? இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் பணக்காரவங்க இருக்கிற ஏரியாவில் இத்தனை நாய்க்கடி நடந்திருக்கு அப்படின்றது இருக்கா? மித்ஸை வந்து டெவலப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிங்க, ஒரு மீடியாவோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இப் சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸாக எவிடன்ஸ் பேஸ்டு ஃபேக்ட்ஸை மட்டும் பற்றி மட்டும் தான் நான் பேசணும். எனக்கு தெரியலன்னா நான் சும்மா இருக்கணும். கேள்வி அபத்தமாக இருக்கும்போது பதிலும் அபத்தமாக தானே வரும். இதுக்கு மேலே இன்னொரு ஹைலைட்டான கேள்வி வேறு. இப்போ நான் இந்த தெருவுலேருந்து அடுத்த தெருவுக்கு வந்தால் நாய் கடிச்சிருமா? அவர் வந்து கடிச்சிருன்னு சொல்லிட்டாரு, அவர் தெரியாமல் சொல்லிட்டாரு, ரைட்டு. இவர் சொல்கிறாரு, அப்போ நான் ஒரு தெருவுலேருந்து இன்னொரு தெருவுக்கு போகும்போது என்னை நாய் கடிச்சிருமா? சார் நீங்கள் அறந்தாங்கி தானே சார்? அறந்தாங்கியில் நீங்கள் வந்து உங்கள் தெருவுலேருந்து பக்கத்து வீட்டில் பக்கத்து தெருவுக்கு போகும்போது உங்களை தெருநாய் நீங்கள் பார்த்தது இல்லையா சார்? அங்கே உங்களை நாய் கடிச்சிருக்கா சார்? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு மேலே வந்தவர் தெரியும். நீங்கள் வந்து அறந்தாங்கியில் நீங்கள் வந்து தெருவில் இறங்கி நடந்து போகும்போது உங்கள் தெருவை தவிர நீங்கள் வேறு எங்கேயும் போக போக மாட்டீங்களா? போகும்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் பஸ்ஸில் போயிருப்பீங்க, நடந்து போயிருப்பீங்க, எல்லாமே பண்ணியிருப்பீங்க.
சரியா? நீங்கள் பக்கத்து தெருவுக்கு போகும்போது நாய்க்கடி வாங்கிட்டு தான் வந்திருக்கீங்களா? இல்லை நீங்கள் ஒரு ஆயிரம் தடவை போகும்போது அதில் பத்து தடவை நாய்க்கடி வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? நீங்களே சொல்லுங்கள். டிபிக்கல் எக்ஸாம்பிள் நீங்கள் தானே சார். நீங்களும் வந்து மக்களோட மக்களாக இருக்கிறவர் தானே. இப்போ வெளிநா இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வெளிநாட்டிலேருந்து எத்தனையோ பேர் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வாழ்ந்து இருந்துட்டு லீவுக்கு ஊருக்கு வராங்க. இவங்க ஊருக்கு கிளம்பி போகிறதுக்கு, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு நாய் குட்டி போட்டிருக்கும். அந்த நாய்க்கெல்லாம் ரெண்டு மூணு வயசு இருக்கும். இப்போ இப்போ வரும்போது அவர் ஸ்ட்ரேஞ்சர் தானே, அவர் வீட்டுக்கு வர்றவரே அவர் ஸ்ட்ரேஞ்சர் தானே. எப்படியா இருந்தாலும் இறங்கி நடந்து தானே போகணும். கார்லேயே வந்து ஹெலிகாப்டர்லேயே இறங்கினாலும் தரையில் இறங்கி நடந்து தானே போகணும். அப்போ அங்கே தெருநாய் வந்து கடிக்க, இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க எல்லாத்தையும் தெருநாய் கடிச்சு தான் அனுப்பு அனுப்புதா? ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு கொஸ்டின். இவரும் சொல்கிறார், நைட்டு பதினோரு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கண்டிப்பாக கடிக்குமா? நான் போகிறேன் ரெண்டு மணி மூணு மணிக்கு கடிக்கிறது இல்லையா? நீங்கள் சொல்லுவீங்க, நீ கடி வாங்கினது இல்லை, நீ வாங்கி பாரு தெரியும்னு. நாய் நம்மளை கடிக்கிறதுக்கும் நம்ம மெயினான ஒரு காரணம். எல்லா நாயும் வந்து உடனே ஒரு பத்து இருபது நாய் இருந்துச்சுன்னா பத்து இருபது நாய் வந்து கடிச்சதுன்னா நான் சொன்ன மாதிரி மக்களை சேர்ந்து நேரம் நாய் பாப்புலேஷன் இல்லாமல் பண்ணியிருப்பாங்க. எப்போ பண்ணியிருப்பாங்க, நீங்கள் நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ரிஸ்க் அளவு கம்மியாக இருக்கிறதுனால தான் இத்தனை நாள் இது இந்த பாப்புலேஷன் கூட தான் அதுக்கு காரணம். அப்போ இதை வேர்லேருந்து ஆரம்பிக்கணும். அடுத்த தெருவுக்கு வந்தாலே நாய் கடிச்சிடும், அடுத்த தெருவுக்கு வந்தாலே இது பண்ண அப்படிலாம் கிடையாது. அப்படின்னா பகலில் யாருமே போக மாட்டாங்களே, எல்லாரும் துப்பாக்கி கம்பு கத்தி இதோட தானே ரோட்டுக்கு போகணும். பொதுப்பற பொதுப்படுத்தாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். பொதுவாக இதுக்கு ஒரு லேபிள் குத்தி இதுதான், இது இப்படி தான் நடக்கும், இதுதான் விஷயம், இதுக்கு மேலே பேசுறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டிபேட் போனதை நான் பார்க்குறேன். நாய் மனுஷன் அட்டாக் பண்ணுறது அதிகமாக, மனுஷன் நாய்களை துன்புறுத்துறது அதிகமாக? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரெண்டுமே ஈக்குவல்னு வச்சுக்கலாமா? இல்லை ஒன்று இப்போ நாயை அட்டாக் பண்ணுறது அதிகம்னு வச்சுக்கலாம். நாயை துன்புறுத்துறது எத்தனை இதில் சார் நியூஸாக வருது? நாய் கடிச்சா மட்டும் தான் நியூஸாக வரும். நாயை துன்புறுத்துறதுலாம் வந்து சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய வெளியே ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இல்லைன்னா அதுவும் வராது. ஒரு பெரிய அதுவே தனியாக நம்ம வந்து மணிக்கணக்காக பேசலாம் உட்காந்து. எந்தெந்த மாதிரியான அட்ராசிட்டிஸ் நடக்குதுங்க, வண்டியை விட்டு அடிக்கிறது, கல்லை விட்டு அடிக்கிறது, அதை டீஸ் பண்ணுறது, வெடியை கொளுத்தி மேலே தூக்கி வீசுறது, சுடுதண்ணி எடுத்து ஊற்றுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் கொண்டு வந்தது முதல்ல நான் உங்கள் நம்மளுடைய மூதாதையர்கள் கொண்டு வந்தாங்க எல்லாம் சொல்லலாம். பாப்புலேஷனை கண் அன்கண்ட்ரோலில் போட போக விட்டது வந்து நம்மளும் நமக்கு நம்ம ஓட்டு போட்ட கவர்மெண்ட்டும் தான். நீங்கள் பண்ணுற விஷயத்தை சரியாக பண்ணீங்கன்னா அந்த பிளான் சக்ஸஸ் ஆகும். தெருவில் நாய் இருக்கணுன்றது அது கஷ்டப்படணுன்றதை யாருமே பார்க்கணும்னு சொல்லவே இல்லை. தெரு நாய் இருந்தால் செக்யூரிட்டி, நீங்கள் கருணை உள்ளத்தோடு இருங்கள், இரக்கத்தோடு இருங்கள், நீங்கள் வந்து அனிமல்களையும் அது மிருகங்களையும் வந்து ம மனிதர்களுக்கு நிகராக வந்து நீங்கள் ஆதரியுங்கள், இது பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் யாரும் பேச போகிறதே இல்லை. நம்ம செல்ஃபிஷாக தான் இருப்போம், எப்பவும் செல்ஃபிஷாக தான் இருக்க போகிறோம், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதுலேயாவது ஒரு சின்ன ஒரு நியாயத்தை வச்சு சரியாக கொண்டு போகணும். எல்லாத்தையும் கொண்டு போய் இது இது வந்து கொண்டு போய் ஏதோ ஒரு இதில் கரைக்கிற மாதிரியான விஷயம் கிடையாது. ஒரே நாளில் கரைஞ்சி தீர்ந்து போகிற விஷயம் கிடையாது. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராப்பராக பண்ணி கவர்மெண்ட்டும் ப்ராப்பராக பண்ணி பீப்புளும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அது சொல்யூஷன் வரும். அதே மாதிரி தயவுசெய்து வந்து கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும், நீ கடி வாங்கி தான் ஆகணும், நீ தான் பார்த்து போகணும், செக்யூரிட்டியோட போகணும், வீசா வாங்கிட்டு போகணும் அப்படிலாம் யாருமே சொல்லலை. தெருவில் நாய்களே வரக்கூடாது. நீங்கள் டோட்டல் தெருவில் வந்து அபேண்டன் பண்ணுறது முதல்ல குறைங்க.
தெருவில் நாய்களை வந்து எங்கேயாவது விடுறது, ஏதாவது ஒரு ஒரு வீம்புக்காக நாயை வாங்கி வளர்த்துட்டு அப்புறமா வெளியூரில் கொண்டு போய் விட்டு கட்டி போட்டு வர்றது, இந்த மாதிரி தெரு அந்த பரிதவிக்க விட்டு வர்றது, அப்புறமா அதுக்கு பைத்தியம் தான் பிடிச்ச மாதிரி தான் ஆகும், அது கடிக்க தான் செய்யும். என்ன எங்கே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது? தெரு நாய்களை தெருவிலே வளர்ந்து பிறந்த நாய்கள் தான் கடிச்சிருக்குன்னு ஏதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சிருக்கீங்களா? வெளியில் விடப்பட்ட நாய்களும் தெரு நாய்களாக மாறிடுது இல்லை, அதை விடுறது யார்? மனுஷன் தானே. அப்படி பண்ணுறவங்களுக்கு நல்லா பனிஷ்மெண்ட் கொடுங்க. அந்த பண்ணுறவங்களுக்கு வந்து அதுக்கு ஸ்ட்ரிக்டான லாஸ் கொண்டு வாங்க. யார் யார் வீட்டில் நாய் வளர்க்குறாங்கன்னு ஒரு சர்வே எடுங்க. மக்கள் தொகை சர்வே எடுக்கும்போது நாய் யார் யார் வீட்டில் நாய் வளர்க்குறாங்க, அந்த நாய் பேர் என்ன, அந்த நாய்க்கு என்ன வயசு, இதை ஒரு குறிப்பாக வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து மைக்ரோ சிப் போடணும்னு சொல்லி ஒரு ஒரு இது மட்டும் போட்டு ஒரு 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 லா போடுங்க. இல்லைன்னா மைக்ரோ கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்ல. இந்த மாதிரி இன்னோவேட்டிவாக ஏதாவது யோசிங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு அவுட்கம் இதில் சொல்லியிருந்தால் பரவாயில்லையே. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், உங்களால் நாய் வளர்க்க முடியலைன்னா வாங்காதீங்க, உறுதியாக தெரியலன்னா வாங்காதீங்க. அதுவும் ப்ரீடர்ஸ் வந்து இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி குட்டி குட்டியை விற்று அப்போ விற்று அவங்க வளர்க்குறவங்களுக்கு எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் பரிதாப கஷ்டப்படுத்தி கஷ்டப்பட்டு அப்புறமா நாயை கொண்டு தெருவில் விடுறது. இதுக்கு காரணம் வந்து இம்ப்ரா இம்ப்ராப்பர் ப்ரீடிங். அதுக்கு ஏதாவது ரெகுலேஷன் வச்சிருக்க மாதிரி அதை பற்றி யாராவது பேசினாங்களா? ப்ரீடிங்கை பற்றி யாராவது பேசினாங்களா? அபேண்டன் பண்ணுறதை வந்து எவ்வளோ கடுமையான ச இதுவாக கடுமையாக வந்து தண்டிக்கப்பட வேண்டிய விஷயன்றதை யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா, பேசினாங்களா? இல்லை. இதெல்லாம் பேசி இன்னும் வேக்சினேஷனுக்கு ஸ்டெரிலைசேஷனுக்கு இதுக்கு ஒத்துழைங்க. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறதை வந்து சென்சிபிளாக யோசிச்சு பண்ணுங்க. இன்றைக்கி நடக்குது, நான் என்ன பண்ணணும்? இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் என்ன சார் பண்ணீங்கன்றதான் கேள்வி என்னோடது. பீப் உங்ககிட்ட தான் ரிசோர்ஸஸ் இருக்குது, கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் ரிசோர்ஸஸ் இருக்குது. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸோ ஒரு ரிசர்ச்சோ எல்லாமே கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் இருக்குது. எல்லா பீப்புளும் வந்து நீங்கள் அதனால தான் உங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு மக்கள் வந்து அவங்க வேலையை பார்க்குறாங்க, அவங்க வாழ்க்கையை பார்க்குறாங்க. அதுக்கான த ஆட்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கேள்வி கேட்காம மொத்தமாக ஒரு கு குத்து மதிப்பாக அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் வச்சுக்கிட்டு இந்தியாவில் தான் ரேபிஸ் இது இது அதிகமாக இருக்குது, இந்தியாவில் எய்ட்ஸ் அதிகமாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவில் ரேபிஸ் இருக்குது அதிகமாக இருக்குது, இந்தியாவில் எய்ட்ஸ் அதிகமாக இருக்குது, அது அதுவும் அதுவும் எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவில் தான் லஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்தியாவில் தான் சொல்ல உடனே நீங்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா எல்லாத்துக்கிட்டையும் போயிடுவீங்க. இந்தியாவில் லஞ்சம் இல்லைன்னு யாராலையும் நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே அதிகமாக தாங்க இருக்குது, டூ மச்சாக தான் இருக்குது. என்னென்ன தேவையில்லையோ அதெல்லாம் டூ மச்சாக தான் இருக்குது. அதே மாதிரி தெருநாய்கள் அதிகமாக இருக்கணும், டூ மச்சாக இருக்குது, ஒத்துக்கிறோம். தெருநாய்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெருவிலே இருக்கணும்னு யாருமே சொல்லவே இல்லை. ஆனால் அதை ஒரே நாளில் ஒரு மரத்தை வெட்டி சாய்க்கிற மாதிரி சாய்க்க முடியாது. இது அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. இது ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ரோச்சில் தான் எந்த டிசீஸையுமே கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். கோவிட் வந்து இன்றைக்கி கதவை பூட்டிட்டு நம்ம அடுத்த வாரத்தில் கதவை திறந்து எல்லாத்தையும் போகலான்னு விடலை. அதுக்கு வேக்சின் கண்டுபிடிச்சி அது வரைக்கும் இருக்கிற ப்ரிகாஷன்ஸை பார்த்து மக்கள் இறக்குறதையும் சகிச்சு எல்லாத்தையும் பண்ணி தான் பண்ண முடிஞ்சுது. இது வந்து நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே தெரிஞ்சு வளர்ந்து தெரிந்து வளர்ந்த பிரச்சனை. ஹியூமனோட எரர்னால வந்த பிரச்சனை அது. பத்து நாய்க்கு மேலே நூறு நாய் நூற்றம்பது நாய் ஆகும்போதே அந்த முனிசிபாலிட்டிஸோ மற்றவங்களோ அவங்க கரெக்டான ப்ராப்பர் ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா, வேக்சினேஷன் கரெக்டாக பண்ணி அது கரெக்டாக கண்டினியூ பண்ணியிருந்தாங்க, கன்சிஸ்டண்ட்டாக பண்ணியிருந்தாங்கன்னா எதுக்கு இத்தனை ரேபிஸ் டெத்ஸ் நடக்குது? அதுக்கான கேள்விக்கு பதில இப்போ உங்ககிட்ட விட்டுறேன் நான். இப்போ தான் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம நாயை பேசுகிறோம், சரியா? நாய் கடிக்குதுன்னு, நாய் கடிக்குதுன்னு இந்தியாவில் வருஷத்துக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் நாய்க்கடினால சாகிறதா W H O report, World Health Organization report சொல்லுது. இந்தியாவில் பாம்பு கடினால எத்தனை பேர் சாகுறாங்க தெரியுமா? ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் பேர் சாகுறாங்க. பாம்புகளெல்லாம் கொண்டுடலாமா?
விளைநிலங்களில், கிராமங்களில், வயலோர பகுதிகளில் இருக்கிற சின்ன சின்ன குடியிருப்புகளில் இந்த எல்லா இடத்துலையும் பாம்புகள் வருது. பாம்புகள் எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டுடலாமா? இதோட நம்பர்ஸ் அதிகமாக இருக்கே. பாம்புகள் வந்து மனிதர்களோட ஒட்டி தான் வாழுது. அதை நீங்கள் தெரியாமல் போய் மிதிச்சாலோ இல்லை அதோட க்ளோஸான ஏரியாவுக்குள்ள அதுக்குள்ளே பக்கத்துக்கிட்ட போயிட்டாலோ பாம்பு வந்து கொத்தும். கொத்தும் போது நிறைய பேர் சாகுறாங்க, விவசாயிகளுமே சாகுறாங்க. ஆனால் பாம்புகள் விவசாயிகளோட நண்பன். பாம்புகள் எல்லாம் கொண்டுட்டீங்கன்னா விவசாயம் நடக்காது, சாப்பாடு கிடைக்காது. எலிகளும் தவளைகளோட பெருக்கமும் அதிகமாயிரும். மற்ற ரோடன்ஸ், சின்ன சின்ன முயல் இதோட பெருக்கம் அதிகமாயிரும். அதுக்கு பிரதான உணவே நம்ம விளைச்ச விளைநிலங்களில் வர்றது தான். அரிசி, கோதுமை இதெல்லாம் தான். நமக்கு சாப்பாடு கிடைக்காது. அதனால தான் அதையும் விட்டு வச்சுருக்கோம் நம்ம நினைக்கிறேன் நான். அதனால் பொதுப்படையாக வந்து ஒன்று இருக்குது, எனக்கு கிடைக்கிது, மனுஷன் தான் முக்கியம், மனுஷனுக்கு அப்புறம் தான் எல்லாமே, மனுஷனுக்கு அப்புறம் தான் எல்லாமே. அது எதனால? மனுஷன் தான் சுப்ரீம் ஃபோர்ஸ். அந்த மனுஷனுக்கு தான் மற்றதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான அறிவும் திறமையும் கருணையும் எல்லாமே இருக்குது. அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். என்னது கிடைக்குது, அதனால இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் அதை வெளியே தூக்கி போட்டுறேன். பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுறது வேறு, பாப்புலேஷனை தொடச்சி எறிகிறது வேறு. நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது பாப்புலேஷனை தொடச்சி எறிகிறது. தெருநாய்களை தெருக்கள்லேருந்து அகற்றணும், அந்த தெருநாய்களோட இனத்தையே அழிக்கணுன்றது கிடையாது. தெருநாய்களை தெருக்கள்லேருந்து அகற்றுறதும் ஒரே நாளும் நடக்காது. திரும்ப திரும்ப நான் அதான் சொல்கிறேன். இந்த மாதிரி கேள்விகள்லாம் தவிர்த்தா குழப்பங்களை தவிர்க்கலாம். சில பேர் சொல்கிறாங்க டிஆர்பிக்காக இதை பண்ணாங்கன்னு. நீங்கள் டிஆர்பிக்காக என்ன வேணால் பண்ணுங்கள். எல்லாருமே மீடியாவில் இருக்கவங்க, பணம், பப்ளிசிட்டி எல்லாமே, எல்லா மனுஷனும் வந்து எல்லாத்துக்குமே அடிப்படை தேவைகள் இருக்குது. அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் டிஆர்பிக்காக என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் ஒரு கன்ஃபியூஷனை லீட் பண்ணுற மாதிரியான விஷயங்களையோ, ஒரு ஒன் சைடடான ஒரு ஒரு டிபேட்டோ ஒரு இதுவோ போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட தாட். நான் எல்லா டாக் ஹேட்டர்ஸும் ஹியூமன் லவ்வர்ஸ் கிடையாது, எல்லா டாக் லவ்வர்ஸும் ஹியூமன் ஹேட்டர்ஸும் கிடையாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு கோஹெசிவ் அப்ரோச்சாக இப்போ இவங்க வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டையும் கொண்டு போய் இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை நோக்கி போய் இப்போ வெளிநாடுகளில் இருக்க மாதிரி தெருநாய்களே இல்லாமல் பண்ண பண்ணி, ஆனால் அதே சமயத்தில் அந்த நாய் இனம் காப்பாற்றப்பட்டு ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஸ் மட்டும் இந்த டாக்ஸை வளர்க்குற வளர்க்குற அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். இதுக்கு அடாப்ஷன் விஷயங்களை பற்றி பேசணும். இதுக்கு டார்கெட்டட் ஷெல்டரிங்னு ஒன்று இருக்குது.
அதை பற்றியும் குறுகிய காலத்தில் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான சிறந்த வழிகளை பற்றியும் அடுத்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம்.
அதுக்கு மொத்தம் வரும். அதே மாதிரி தயவு செஞ்சு இந்த மாதிரி ஷோஸ் நடத்தும் போதோ இந்த மாதிரி இது பண்ணும்போதோ சமூக பொறுப்பு உணர்ந்து பண்ணுங்க. தப்பான கருத்தை பேசுனாங்கன்னா அதை தப்பான இதை பேசுறீங்க, இதை பேசாதீங்கன்னு சொல்லுங்கள். நீங்களே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக பல மடங்கு அவதாரம் எடுத்து நீங்கள் சத்தம் போட்டீங்கன்னா அந்த அந்த சைடில் இருக்க உட்கார்றவங்க எல்லாருமே ஆஃப் ஆயிடுவாங்க. அப்புறம் வெளியில் வந்து இப்படி தான் கம்ப்ளைண்ட் வரும். இப்படி மாற்றி மாற்றி சோசியல் மீடியாவில் போட்டு போட்டு இன்டர் என்டர்டெய்னிங் கண்ட கண்டென்ட்டை மட்டும் க்ரியேட் பண்ணிவிட்டு எஜுகேஷன் எதுவும் இல்லாமல், டேக் ஹோம் மெசேஜ் எதுவுமே இல்லாமல் மொட்டையாக முடிச்சுட்டு நாலு பேர் கூப்பனை கொடுத்துட்டு கும்பிடு போட்டு போகலாம். அதெல்லாம் அதோட நோக்கம். அதுக்கு அதுக்குன்னு ஒரு தரம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் எவ்வளோ மதிக்கப்பட்ட ப்ரோக்ராம், எவ்வளோ தரம் இருக்குது. நீங்கள் ஸ்கிரிப்டடாக பண்ணுங்கள், அன்ஸ்கிரிப்டடாக பண்ணுங்கள், டேக் ஹோம் மெசேஜ் ஏதாவது இருக்கா? இல்லை அட்லீஸ்ட் மனுஷங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தாத மாதிரியாவது ஒரு இந்த மாதிரி ஒரு சண்டை போடுறதுக்கு ட்ரோல் மெட்டீரியல் பற்ற உருவாக்கி வச்சுட்டு அதை வச்சு ஒரு பொழுதுபோக்கு விஷயம் ஆகாமல் இருந்துச்சுனாலே போதும். கம்யூனிட்டி வந்து ஒரு சென்சிட்டிவான கம்யூனிட்டி. பல விஷயங்கள் விஷயங்களுக்காக ஈஸியாக வந்து நம்ம சென்சிட்டிவ் ஆயிடுவோம்.
அது எது சம்மந்தப்பட்டதாக வேணாலும் இருக்கலாம். அதை பற்றி லிஸ்ட்டில் நம்ம நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதனால் இந்த மாதிரி சொல்லும்போது ஒரு சினிமாவில் ஒரு நமக்கு விரும்பத்தகாத விஷயம் வந்தாலே இது ஒரு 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 குறிப்பிட்ட விஷயத்தை சுட்டி காட்டுறதுனாலே பத்து பேர் கொடி பிடிக்கிறாங்க. அது சினிமா தான் தெரியும். ஸ்கிரிப்டட் விஷயத்துக்கே நம்ம அவ்வளோ ரியாக்ட் பண்ணுவோம். இது அன்ஸ்கிரிப்டட் விஷயம் அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க ப்ரோக்ராம் நடத்துகிறவங்க. அது சரியாக இல்லைன்னா அப்புறமா ரியாக்ட் பண்ண தானே சார் செய்வாங்க பீப்புள். சில பேர் வந்து ஆலோசம் சரியான கருத்தாக இருந்தால் யாராக இருந்தாலும் வர இருப்பாங்க. டாக் லவர் ஹேட்டர்லாம் கிடையாது, எல்லாருமே ஹியூமன் லவர் தான். நம்மளும் ஃபெல்லோ ஹியூமன்ஸ் தான், எல்லாரும் ஹியூமன் லவர்ஸ் தான். ஒரு சில பேர் எக்ஸென்ட்ரிக்காக ஏதாவது யோசிக்கலாம். ஆனால் தெருக்குள்ள ஆனால் தெருக்குள்ள நாய்களோட தொகை வந்து கட்டுப்படுத்தப்படணும், அதுக்கான ஸ்டெப்ஸு சரியாக போகணும், அதுக்கான மணி கரெக்டான காசு வந்து சரியாக யூட்டிலைஸ் பண்ணப்படணும், பீப்புளுக்கு அதுக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி எப்படி பண்ணாங்கன்றது வேணும். இந்த மாதிரி கோணத்தில் யோசித்து ஏதாவது ஒன்று ப்ரோக்ராம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். சந்தோஷமாக வரவேற்கிறோம். Dog care tips, dog training, different breed profiles, responsible dog ownership. அதே மாதிரி நீங்கள் நாய் கூட உங்களுடைய லைஃப்பை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது, உங்கள் வீட்டை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது அப்படின்றதுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் ஃப்ரீயாக வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் ரிக்வஸ்ட் அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் சேரலாம். அதில் ஆக்கப்பூர்வமான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum Dog Trainer Tamil. Have nice day guys.